வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். காலியாகும் அதிமுக கோட்டை கலக்கத்தில் எடப்பாடி அதிர்ச்சி கொடுக்கும் கருத்து கணிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக கட்சியில் ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள் கொஞ்சம் கொஞ்சமாக காலி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. அப்படியெல்லாம் காலி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டீர்கள் என்றால், அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைகள், அதாவது சமீப காலமாகவே மாற்றுக் கட்சியில் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மாஜிக்கள் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தவெகவில் செங்கோட்டையன், திமுகவில் மைத்ரேயன் மற்றும் அன்வர் ராஜா என்ற போன்ற முக்கிய முக்கிய தலைகள் திமுக தவெக என மாற்றுக் கட்சியில் இணைந்து அதிமுகவின் பலத்தை இழக்கக்கூடிய சூழலை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஆங்காங்கே அவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படியே பிரிஞ்சு பிரிந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சியில் சென்றதுனால இந்த கட்சிக்கு மீண்டும் ஆதரவு கிடைக்குமா தவெகவுக்கு? ஏன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் கண்டு வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட பெரும் விதத்தில் ரியாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற வாக்குகள் என்பது பிரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு சாதகமாக வந்து அமையப் போகிறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது அரசியல் களம். இப்பொழுதைக்கு புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான பொதுமக்களும் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்க அவருக்கான ஆதரவு என்பது அதிகமாக இருப்பதாக கருத்து கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா தெரிய வருகிறது. மெஜாரிட்டியான தொகுதிகளை வந்து அவர் கைப்பற்றுவார் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படிலாம் இருக்கிறப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தனி மனிதனான ஒரு அரசியல் முடிவுகள் என்பது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வந்து கிளப்புகிறது. ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா விஷயங்களை வந்து வெளி ஓட்டத்தோடலே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தெரியக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லைவென்றால் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவில் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா காலியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது அதிமுகவில் கூடாரம் எங்கெல்லாம் கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் அதிமுக ஒரு தாம் கோட்டையாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொண்டு இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களே அங்கே பொறுப்பாளராக நியமித்து அதிமுக இங்கே பெரும் சவாலாக இருக்கிறது, அவங்க தான் வந்து தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கின்ற வாய்ப்பு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து புறக்கணித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்சி வந்து அங்கே ஜெயிக்கிற மாதிரியும் நம்ம கட்சியில் வந்து இருக்கக்கூடியவர்களை தொடர்ந்து அங்கே வந்து அதிகமாக இணைச்சிட்ருக்கணும். அதாவது எங்கே பார்த்தாலும் நம்ம கட்சி ஆளுங்களாக இருக்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா திமுக தலைமை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துள்ள அசைன்மெண்ட்டாகவும் வந்து பார்க்கப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் இருப்பதனால அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கொண்டிருக்கிறது. இது எடப்பாடிக்கு வேறு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது ஒரு தகவல் குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.